அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து மொரப்பூர் வட்டாரம் தருமபுரி மாவட்டத்திலேருந்து வந்திருக்கோம். வேளாண்மை உழவர் நலத்துறையின் கீழ் வேளாண்மை தொழில்நுட்ப மேலாண்மை முகமை மற்றும் உள் மாநில அளவிலான விவசாயிகள் பட்டறிவு பயணம் உள்நாட்டு மீன் வளர்ப்பு பற்றி நாங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக மொரப்பூர் வட்டாரத்துலேருந்து வந்திருக்கோம்.
2 நாள் பயணம்.
இங்கே 2 நாள் பயிற்சி. நீங்கள் வந்து நாங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, மீன் பண்ணை வந்து வளர்ப்பு எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
தஞ்சாவூர், தஞ்சாவூர்.
இதில் வந்துட்டு நாங்கள் எங்களுக்கு ஃபஸ்ட்டு சொன்ன பயிற்சி வந்து புல்கண்டை அப்படின்ற ஒரு மீனை பற்றி சொன்னாங்க. மீன் வந்து அது மீன் முட்டை வந்து மீன் முட்டை விட்டு ஒரு 18 to 20 நாளுக்குள்ள குஞ்சு வந்து பறிக்கும்.
அப்படி இல்லை, இருங்க சார், அவளுக்கு தெரியலைங்க.
அந்த 72 நாளுக்குள்ள குஞ்சு பறித்து அடுத்த பேட்சுக்கு வந்து வந்துடும். அது வந்து பைப் கனெக்ஷன் மூலயமா தான் வந்திருக்கு. அப்புறம் தீனி அதுக்கு தீவனம் வந்து பார்த்திங்கன்னா மாட்டு சாணம், அந்த எரு அதுதான் போட்டு இது பண்ணுறோம்.
அதனால் எங்களுக்கு பயனுள்ளதாக உள்ளது.
அவ்வளோதாங்க சார்.